மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதனுடைய முடிவு மரணம். மரணத்திற்குள் கடந்து போவதற்காக நாம் வேதத்தை நிதானித்து யோசித்து பார்க்கிறது இல்லை. நாம் ஒவ்வொருவரும் வேதத்தை நிதானித்து யோசிச்சு பார்க்கணும். அப்படி பார்த்தா கண்டிப்பாக நம் ஒவ்வொருவருக்கும் வேதத்தினுடைய ஆழம் கிடைக்கும். அல்லேலூயா. முக்கியமா நாம பகைக்கப்படுவதற்கான காரணம் வாசிங்க மத்தேயு சுவிசேஷம் 24:9.
அப்பொழுது உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்புக்கொடுத்து உங்களை கொலை செய்வார்கள். என் நாமத்தினிமித்தம் நீங்கள் சகல ஜனங்களாலும் பகைக்கப்படுவீர்கள்.
ஆமென், அல்லேலூயா. ரெண்டாவது சொல்றாரு யோவான் 15:19,
நீங்கள் உலகத்தாராய் இருந்தால்
நீங்கள் உலகத்தாரா இருந்தால்,
உலகம் தன்னுடையதை சிநேகித்திருக்கும்.
நல்லா கேட்டுக்கிடுங்க,
நீங்கள் உலகத்தாராய் இராதபடியினாலும்
நீங்கள் உலகத்தாரா இல்லாதபடியினால்,
நான் உங்களை உலகத்திலிருந்து தெரிந்து கொண்டபடியினாலும்
நான் உங்களை உலகத்திலிருந்து தெரிந்து கொண்டபடியினால்.
உலகம் உங்களை பகைக்கிறது.
போச்சியா? யாஷுவா சொன்னார், ஏன் உன்னை பகைக்கிறாங்க அப்படின்னா, ஒன்னு என் நாமத்தை வச்சிருக்கிற, ரெண்டு நீ என் நாமத்தை எடுத்திருக்கிறபடியினால், தரிச்சிருக்கிறபடியினால் நீ இந்த உலகத்தான் இல்லை, ஒன்னு நான் வேர்திரிச்சிருக்கிறேன், அதனால இந்த உலகம் உன்னை பகைக்குது. புரியுதா? பகைக்கிறதுக்காக சந்தோஷப்படுவோம். ஏன்? நான் பகைக்கப்படுவதால் நான் தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறேன். அல்லேலூயா. என்னை அவர்கள் பகைக்கிறபடியினால் பிசாசுனுடைய பிள்ளைகளாக இருக்கிறார்கள், உலகத்தானுடைய பிள்ளைகளாக இருக்கிறார்கள். நான் யாஷுவா மேசியாவுடைய பிள்ளையாக இருக்கிறேன். நான் அதற்காக பெருமைப்படுகிறேன். அல்லேலூயா. யோவான் 17:14 வாசிங்க.
நான் உம்முடைய வார்த்தையை அவர்களுக்கு கொடுத்தேன். நான் உலகத்தான் அல்லாத போல அவர்களும் உலகத்தார் அல்ல.
ஆமென், ஆமென்,
ஆதலால் உலகம் அவர்களை பகைத்தது.
ஆமென். நான் உலகத்தான் அல்லாதது போல, அதனால என்னை எப்படி பகைச்சாங்களோ அதுபோல நான் தெரிந்து கொண்டு என்னுடைய நாமத்தை கொடுத்தவர்கள் இந்த உலகத்தான் அல்ல, ஆனபடியினால் அவர்களையும் இந்த உலகம் பகைக்கும். புரிஞ்சுக்குங்க. நான் அதான் சொன்னேன், அவருடைய நாமம் நிசாரமா உங்களுக்கு கிடைக்கல. தேவன் நடத்துவார், உன்னை கைவிட மாட்டார். ஏன்னா உன்னுடைய பலத்தில் இந்த நாமத்தை நீ தரிக்கல, என் தேவனுடைய அனாதி தீர்மானத்தின்படி அந்த நாமத்தை உனக்கு கொடுத்தார்.
நீ விசேஷித்தவள், நீ விசேஷித்தவன். அல்லேலூயா. உன்னுடைய தைரியத்தினாலோ உன்னுடைய திறமையினாலோ உன்னுடைய கிருபையினாலோ நீ ஜெபிக்கிற ஜெபத்தினாலோ உன்னுடைய விசுவாசத்தினாலோ தேவன் இந்த நாமத்தை உனக்கு தரல. உன்னை அவர் தெரிந்து கொண்டபடியினால் அந்த நாமத்தை தந்தார். அதற்காக தேவன் உனக்கு ஒரு பொக்கிஷத்தை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. அவர் உனக்கு தந்து உன்னை ரட்சித்து உன்னை அவருடைய ராஜ்யத்தில் சேர்க்க விரும்புகிறார். அதற்காக உனக்கு ஒரு பொக்கிஷத்தை கொடுத்திருக்கிறார். அந்த பொக்கிஷத்தை நீ என்றைக்கு முழு இருதயத்தோடு முழு ஆத்மாவோடு முழு மனதோடு திறந்து பார்ப்பாயோ அன்றைக்கு அது உனக்கு நித்திய ஜீவனை கொண்டு வரும். என்ன அப்படின்னா, அதை இது வரைக்கும் திறந்து பார்க்கல. இருக்கு இருக்குன்னு இருக்கிறோம், ஆனா இன்னும் திறந்து பார்க்கல. என்னைக்கு நாம திறந்து பார்க்கிறோமோ அது நமக்கு நித்திய ஜீவனுக்குள் நம்மை வழி நடத்தும். அல்லேலூயா. என்ன அப்படின்னா, தேவனுடைய வார்த்தையை நீங்கள் பெற்றபடியினால் இந்த உலகம் உங்களை பகைக்கும். 1 யோவான் 3வது அதிகாரம் 12, 13 ஆகிய வசனங்களை நான் வாசிக்கிற போது,
பொல்லாங்கானால் உண்டாயிருந்து தன் சகோதரனை கொலை செய்த காயினைப் போல் இருக்க வேண்டாம்.
ஆமென்,
அவன் எது நிமித்தம் அவனை கொலை செய்தான்? தன் கிரியைகள் பொல்லாதவைகளும் தன் சகோதரனுடைய கிரியைகள் நீதி உள்ளவைகளுமாய் இருந்தது நிமித்தம் தானே.
ஆமென், ஆமென்,
என் சகோதரரே, உலகம் உங்களை பகைத்தால் ஆச்சரியப்படாதிருங்கள்.
ஆமென். படாத. உலகம் உன்னை பகைச்சா நீ ஆச்சரியப்படாத. ஏன்னா உன்னிட்ட நீதி உள்ள கிரியை இருக்கிறதுனால உன்னை பொல்லாத கிரியை உள்ளவர்கள் அது யாருன்னு உனக்கு தான் தெரியும். அவன் உன்னை பகைச்சிட்டு இருக்கிறான். நீ நீதி உள்ள தேவனுடைய நாமத்தை வச்சிருக்கிற, அவன் பிசாசனுடைய ஆலோசனையின்படி மனிதர்களால் கொடுக்கப்பட்ட உபதேசங்களை கற்பனையாய் போதித்து அவன் ஆராதித்துக் கொண்டிருக்கிறான். இதுதான் வித்தியாசம். அல்லேலூயா. அதான் சொல்றேன், உன்னை தேவன் இந்த இடத்துல கொண்டு வந்தது அவருடைய சுத்த கிருபை. அல்லேலூயா. நான் இன்னும் சொல்லுவேன், இந்த நாமம் உன்னிட்ட இருக்கிறபடியினால் நீ வெறி கொண்டவனாய் தேவனுக்கு உண்மை உத்தவனாய் இருந்தால் நீ சத்துருடைய வாசல்களை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். அந்த நாமம் உனக்குள்ள இருந்து அப்படி வேலை செய்யும். ஆனால் நீ என்ன செய்கிற அப்படின்னா, பிசாசுக்கு பயந்து இருக்கிறபடியினால் பிசாசு உன்னை ஜெயித்து கொண்டிருக்கிறது. உன்னிட்ட இருக்கிற நாமம் சர்வ வல்லமை உள்ள தேவனுடைய நாமம். அல்லேலூயா. இந்த நாமத்தை நீ உச்சரிச்சா போதுங்க, பயந்து ஓடுவான். ஆமென். அல்லேலூயா.